ஒரே நாள்ல ஆஸ்திரேலியாவின் ரியல் ஹீரோ, ஏன் ஆஸ்திரேலியா உலகத்தின் ஒரு ரியல் ஹீரோ அப்படின்னு சொல்லி பேர் வாங்கினவர் தான் அகமது அல் அகமது அவர்கள். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய சிட்னி போண்டி கடற்கரையில யூத மக்களின் ஒரு பெருநாளா, ஒரு நல்ல ஒரு நிகழ்வா ஹனுக்கா அப்படிங்கிற ஒரு நிகழ்வுல மக்கள் வந்துகிட்டு கொண்டாடிட்டு இருந்தாங்க. அந்த ஹனுக்கா நிகழ்வுல இரண்டு நபர்கள், ஒன்னு வந்து நவீத் அக்ரம், மற்றொன்று சஜித் அக்ரம், அப்படி இரண்டு நபர்கள் புகுந்து மக்களை கண்ட மாணிக்கு சுட ஆரம்பிச்சதுல 16 பேர் வந்து உயிரிழந்தாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு அவருடைய அப்பா பையன் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தை பண்ணாங்களா. அதுல அவங்க அப்பாவை மடக்கி பிடிச்சி அந்த துப்பாக்கி சூடு சம்பவத்துல பல மக்களை காப்பாற்றியவர் தான் இந்த அகமது அல் அகமது அவர்கள். இவர் இப்போ 2 குண்டடிப்பட்டு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வர்றாரு. அந்த அகமது அல் அகமது அவர்கள் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் சமூக வலைதளங்களை பயங்கரமா பாராட்டிட்டு வர்றாங்க. அப்படிப்பட்ட சிகிச்சை எடுத்துட்டு வரக்கூடிய அகமது அல் அகமது அவர்களை ஆஸ்திரேலியாவின் பிரதமரான அந்தோனி அல்பானிஸ் அவர்கள் வந்து நேரடியா போய் சந்திச்சு அவருடைய உடல்நலம் நல்லபடியா குணமடைன்னு சொல்லி ரொம்பவே வந்துட்டு பிரார்த்தனை பண்ணி அவர்கிட்ட வந்து சொல்லிட்டு வந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஆஸ்திரேலிய பிரதமர் அவர்கள் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, இந்த சம்பவத்துல பல மக்களின் உயிர்களை காப்பாற்றிய அகமது அல் அகமது உண்மையிலே தேசப்பற்றுள்ள ஒரு நபர். அவருடைய செயல்பாடுக்கு உண்மையில் நான் வந்து தலை வணங்குகிறேன். இது போக வந்துகிட்டு நம்ம ஒருவரை ஒருவர் அரவணைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இந்த மாதிரி ஒரு கொடூரமான செயலிருந்து நம்ம மீண்டும் விடுபட்டு வருவோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஆஸ்திரேலியா மக்களுக்கு சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இந்த அகமது அல் அகமதுடைய உள்ளூர் வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உண்மையிலேயே அகமது அல் அகமது ரொம்ப ஒரு கடுமையான உழைப்பாளி, தேசப்பற்றுள்ள ஒரு மகன், சிறந்த குடிமகன். அப்படிப்பட்டுள்ள ஒரு நபர் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சது ரொம்ப சந்தோஷமா பெருமையா இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர் மேல வந்துட்டு 2 குண்டுகள் வந்து பாய்ந்திருக்கு. அதுல ஒரு குண்டை எடுத்துட்டாங்க, இன்னொரு குண்டு வந்து தோள்பட்டை இருக்கு. ரொம்ப அதிகமான காயம் காரணமா அந்த குண்டை வந்து இன்னும் எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கு. மேபி அவர் அந்த குண்டை எடுத்துட்டா அவர் கையை கூட இழக்கிறதுக்கு நேரிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லிட்டு இதன் மூலமா வந்து ஆஸ்திரேலியா பிரதமருக்கு ஒரு விண்ணப்பத்தை வந்து அவங்க வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அதாவது வயதான அவருடைய பெற்றோர்களுக்கு ஆஸ்திரேலியா குடியுரிமை விண்ணப்பம் கிடைக்கிறதுக்கு நாங்க வந்துட்டு பரிந்துரைக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத அவருடைய அந்த அகமது அல் அகமதுடைய உள்ளூர் வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு. இது போக அவருடைய உறவினர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அகமது அல் அகமதோடைய உறவினர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது என்னுடைய சகோதரர் அகமது அல் அகமது இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து துப்பாக்கி சுட கூட தெரியாது, ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய அந்த பயங்கரவாதியை பயப்பட வைக்கிறதுக்காக தான் வந்து துப்பாக்கி எடுத்து அவர் வந்து காமிச்சிருக்காரு, இந்த மாதிரி செயல்களை ஈடுபட்டிருக்காரு, மற்றபடி இந்த மாதிரி விஷயத்தை பண்ணதை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காரு. இந்த சம்பவம் குறித்து சம்பந்தப்பட்ட அகமது அல் அகமதே என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு எப்படி இந்த பலம் வந்துச்சு தெரியல, இந்த தைரியம் வந்துச்சு தெரியல, திடீர்னு வந்துகிட்டு நான் வந்து மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்த மைண்ட்ல வச்சனால தான் எனக்கு இந்த பலம் வந்துச்சு. இறைவனின் அருளால் இந்த பலம் வந்து எனக்கு கிடைச்சி, இந்த தைரியம் கிடைச்சனால தான் போய் நான் துப்பாக்கி பிடுங்கினேன். அப்ப கூட என்னுடைய சகோதரர்கிட்ட நான் என்ன சொன்னேன்னா, நான் போய் இந்த மாதிரி விஷயங்களை வந்து செயல்படுத்த போறேன், அதுல என்னுடைய உயிர் போச்சுன்னா மக்களை காப்பாற்றக்கூடிய செயல்களை ஈடுபட்டனால தான் என்னுடைய உயிர் போச்சு அப்படிங்கிறத நான் பெருமையா நினைச்சுக்கிறேங்கிறது மட்டும் நீ சொல்லிடு அப்படிங்கிறத தன்னுடைய சகோதரர்கிட்ட சொல்லிட்டு போய் தான் வந்துட்டு அந்த செயலில் ஈடுபட்டிருக்காரு. துப்பாக்கி பிடுங்கக்கூடிய சம்பவத்தில் ஈடுபட்டதா வந்துட்டு அகமது அல் அகமது அவர்களே தெரிவிச்சிருக்காரு. இது போக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அகமது அல் அகமது உண்மையிலேயே ஒரு மிகச்சிறந்த போராளி. தாக்குதல் நடந்த அந்த இடத்துல நேரடியாக அந்த தாக்குதலை எதிர்கொண்டு பல மக்களுடைய உயிரை காப்பாற்றிருக்காரு. அப்பேற்பட்டவர் வந்து நான் ரொம்ப ரொம்ப மரியாதையா வந்து நினைக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தையும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது போக வந்துகிட்டு இந்த பாதிக்கப்பட்ட அகமது அல் அகமதுக்கு ஆஸ்திரேலியா மட்டும் இல்லாம உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் வந்து நிதி திரட்டியிருக்காங்க. அப்படி வந்துகிட்டு பல பிரச்சாரங்களுக்கு மத்தியில அகமது அல் அகமதுக்கு திரட்டப்பட்ட நிதி எவ்வளவு அமௌண்ட்னா கிட்டத்தட்ட அமெரிக்க டாலர்ல பாத்தீங்கன்னா 5,70,000 அமெரிக்க டாலர்கள், அதாவது இந்திய ரூபாய் மதிப்புல பாத்தீங்கன்னா 3,43,00,000 ரூபாய் வரைக்கும் பிரச்சாரத்தின் மூலமா நிதி திரட்டி அவருக்கு வந்துகிட்டு சேகரிக்கப்பட்டு வருது. குறிப்பா பாத்தீங்கன்னா அமெரிக்காவின் மிகப்பெரிய பணக்காரரான பில் அக்மேன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்துட்டு 1,00,000 அமெரிக்க டாலர் வந்துகிட்டு இந்த நிதியை வந்து கொடுத்திருக்காருங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். இது போக வந்துகிட்டு இந்த ஒரு ரியல் ஹீரோவான, ஆஸ்திரேலியன் ரியல் ஹீரோவான, உலகத்தின் ரியல் ஹீரோவான அகமது அல் அகமது இருக்கார் இல்லையா, அவர் வந்து சிரியாவிலிருந்து பிறந்த ஒரு இஸ்லாம் இனத்தை சார்ந்தவர், இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர். அவர் வந்துட்டு 2002ஆம் ஆண்டு வந்துட்டு ஆஸ்திரேலியா வந்து குடிபெயர்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு குடியுரிமைக்காக வந்து பல விண்ணப்பங்களை வந்துட்டு அவர் வந்து கவர்மெண்ட் வந்து சப்மிட் பண்ணாலும் அவருடைய குடியுரிமை விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவர் மேல வந்து சின்ன சின்ன குற்ற செயல்கள் வந்து இருந்திருக்கு. இதுக்கப்புறம் வந்து 2022ஆம் ஆண்டு முறைப்படி வந்துகிட்டு அமெரிக்காவின் குடியுரிமையை வந்து பெற்ற இவர் அதுக்கப்புறம் குடியுரிமை பெற்ற சில நாட்கள்ல வந்துட்டு புகையிலை தொடர்பான ஒரு சில சின்ன சின்ன குற்ற செயல்கள் வந்து அவர் தண்டிக்கப்பட்டிருக்காரு. இப்போ வந்துகிட்டு என்னன்னா, இவருடைய பெற்றோர்களுக்கு வந்து இந்த குடியுரிமை விண்ணப்பம் வந்து கிடைக்கிறதுக்கு இவருடைய உள்ளூர் வழக்கறிஞர் வந்துகிட்டு விண்ணப்பம் போட்டிருக்கிறதா விஷயம். இந்த இப்படிப்பட்ட ஆஸ்திரேலியாவின் ஒரு ரியல் ஹீரோவான இவருக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நபர்கள், பிரபலமான அனைவருமே வந்து பாராட்டுகள் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இது மிக மிக ஒரு முக்கியமா சந்தோஷப்படக்கூடிய விஷயம். இதை பற்றி அடுத்த தகவல் தான் கண்டிப்பா உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம பாமுத்து யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு தகவலுடன்.